எங்க அம்மா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கு நீ ஏதாவது ஏடா கூடமா பதில் சொல்லுவ, உங்களுக்குள்ள சண்டை வரும்.
அப்படியே நீ சொல்ற மாதிரி அவங்க ஏடாகுடமா பேசினாலும் ஆண்டி என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஏன்?
உன் அம்மா அப்படிதான், ஸ்டேட்டஸ் பார்த்து தானே ஒருத்தவங்க கிட்ட பேசுவாங்க. என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெருசா இருக்கிறதுனால உன் அம்மா என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க. மீனாவை தான் அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. அவங்கள பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். யார் அமைதியா அவங்க சொல்றதெல்லாம் கேக்குறாங்களோ அவங்கள தான் அவங்க திட்டிட்டே இருப்பாங்க. ஆனா என்கிட்ட அவங்க வச்சுக்கவே மாட்டாங்க.
என் அம்மா பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க.
ஸ்ருதி, ரெடி ஆயிட்டியாம்மா? கிளம்பலாமா?
பேக் பண்ணிட்டு இருக்கேன் ஆண்டி, கொஞ்சம் டைம் ஆகும்.
சரி சரி, பொறுமையா எடுத்து வச்சுட்டு வா.
ஆ okay aunty. பாத்தியா, இதுவே மீனாவா இருந்தா இவ்ளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு திட்டிருப்பாங்க. ஆனா என்கிட்ட ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, பொறுமையா வான்னு சொல்றாங்க. That is your mother.